ஒரு சிறிய கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமு என்கிற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு ஒரு வயல் இருந்துச்சு. அந்த வயலுக்கு சரியான தண்ணீர் பாசன வசதி இல்லை. அந்த வயல்ல எவ்வளவு உழைப்ப கொட்டினாலும் பயன் கிடைக்கல. அந்த வயல்ல ஒரு பெரிய பழமையான மாமரம் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப பழமையான மரம். அதனால பலன் சரியா கொடுக்க முடியல. மரத்தோட வேர் வயல் முழுவதும் பரவி இருந்ததுனால வேற பயிர் போட வயல்ல போதுமான இடம் இல்லை. ராமுவோட நண்பர்கள் எல்லாரும், ராமு, நீ இந்த மரத்தை வெட்டி போடு, அப்பத்தான் நீ வேற பயிர் போட முடியும், நிலத்துல நீ உழைச்ச பலனை அனுபவிக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனா ராமுவுக்கு மரத்தை வெட்ட மனசு வரல. நிலத்துல வேலை முடிஞ்ச உடனே அந்த மரத்துக்கு அடியில தான் ஓய்வெடுப்பான். அவன் மனசுல உள்ளதையெல்லாம் அந்த மரத்துக்கிட்ட சொல்லுவான். மரத்துல இருந்து வர்ற காத்து அவன் மனசுக்கு ரொம்ப அமைதியை தரும். அதே நேரத்துல அவன் நிலைய நினைச்சு அவனுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஒரு நாள் அதிக மழை வந்துச்சு. ராமு தன்னோட மரத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. மரமே, உன்னை நான் நல்லா வளர்க்குறேன், உனக்கு தேவையான உரத்தையும் கொடுக்குறேன். ஆனா நீ எந்த பலனும் தரல. இந்த தடவை நீ எப்படியாவது எனக்கு உதவி செய்யணும்னு ரொம்ப பாவமா சொன்னாரு. அப்போ மரத்துல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. ராமு, நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப பொறுமையா இருந்த, அதுக்கு என்னோட நன்றியை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, கொஞ்சம் பொறுமையா இருன்னு குரல் கேட்டுச்சு. ராமு முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சாரு. இருந்தாலும் மரத்தோட வார்த்தை மேல நம்பிக்கை வச்சாரு. அந்த வருடம் கிராமத்துல நல்லா மழை பெஞ்சிச்சு. மாமரமும் நல்லா பலன் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. கொத்து கொத்தா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ராமுவோட மாமரம் தூரத்துல இருந்து பார்க்கையில ஒரு தங்க மரம் போல இருந்துச்சு. மரத்துல ஏராளமான பறவைகள் வாழ்ந்துச்சு. கிராமத்துல உள்ள எல்லாரும் இப்படி ஒரு சுவையுள்ள மாம்பழத்தை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னாங்க. ராமு மாம்பழங்களை சந்தையில வித்தாரு. மக்கள் எல்லாரும் ராமுவின் மாம்பழங்களை கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ராமுவோட வாழ்க்கை தரம் மேம்பட்டுச்சு. மாமரம் அதோட வாக்கை நிறைவேத்துச்சு. ஒரு நாள் கிராமத்துல கடுமையான புயல் காற்று வீசுச்சு. மரத்துல அதிகமான பழங்கள் இருந்ததுனால புயல் காற்றை மரத்தால எதிர்கொள்ள முடியல. மாமரம் சாய ஆரம்பிச்சிச்சு.
இதை கேட்ட கிராம மக்கள் எல்லாரும், ராமுவின் மரம் இந்த கிராமத்தோட பெருமை, அதை நாம எல்லாரும் சேர்ந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. பக்கவாட்டுல கம்புகளை நட்டு வச்சாங்க. மரத்தை தாங்கி வேருக்கு கூடுதல் மண் கொடுத்து மரத்தை பாதுகாத்தாங்க. மரம் மீண்டும் வளர ஆரம்பிச்சிச்சு. பழத்தோட விளைச்சல் அதிகமாச்சு. பொறுமை வாழ்க்கையில நம்பிக்கையையும் வெற்றியையும் உண்டாக்கும்.